Thank you.
ம்.
சாப்பிடு. இந்த பையன் உன் ஓரகத்தி பையன் தானே? இந்த பொண்ணு உன் நாத்தனார் பொண்ணு தானே?
ம், ஆமா பாட்டி.
டெய்லி இவங்க ரெண்டு பேரையும் ஸ்கூலுக்கு விடுறதும் திருப்பி கூட்டிட்டு வர்றதும் உன் பொறுப்பு தானா?
ஆமா பாட்டி.
இது உனக்கு சலிக்கவே இல்லையாம்மா?
இதுல சலிக்கிறதுக்கு என்ன இருக்கு பாட்டி? குழந்தைங்க இப்படி சந்தோஷமா பேசிட்டு வர்றத பாக்குறதே எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா?
அப்ப நீ எப்பம்மா குழந்தை பெத்துக்க போற?
பாட்டி,
அடுத்தவங்க குழந்தை சிரிக்கிறத பார்த்து இப்படி சந்தோஷமா ரசிக்கிறியே, அப்ப உன் வயித்துல எப்ப குழந்தை சுமக்க போற? என்னம்மா பதிலே சொல்ல மாட்டேங்கிற?
தெரியல பாட்டி, இதெல்லாம் என்ன நம்ம கையிலயா இருக்கு? எது எப்ப அமையுமோ அப்பதான் அமையும்.
கவலைப்படாதம்மா, உன் நல்ல மனசுக்கு கூடிய சீக்கிரமே அழகான குழந்தை பிறக்கும்.
உங்க ஆசீர்வாதம் பலிக்கட்டும் பாட்டி.
கண்டிப்பா இது நடக்கும் பாருமா.
ம்,
என் வீடு இந்த தெருவுல தான் இருக்கு. என் பேரு ருக்மணி. சிவகாமிய கேட்டதா சொல்லுமா. நான் வரட்டா?
சரிங்க பாட்டி.
ஆ, வாமா.
சரி.
சித்தி, உங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கும் சித்தி?
அதான் கூடிய சீக்கிரத்துல இந்த குழந்தை பிறக்கும்னு பாட்டி சொன்னாங்களேடா.
ஏய்
அது என்னைக்குன்னு கரெக்டா சொல்லலையே, அது சித்திக்கு தானே தெரியும். சொல்லுங்க சித்தி, குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் என்ன?
ஏய், இதெல்லாம் நீங்க பேசக்கூடாது. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. வாங்க போலாம்.
கூடிய சீக்கிரமே அழகான குழந்தை பிறக்கும்.
உங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கும் சித்தி? சொல்லுங்க சித்தி, குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் என்ன?